புலர்வதன் முன் அலகிட்டு மெழுக்குமிட்டு பூமாலை புனைந்தேத்தி புகழ்ந்து பாடி தலையாரக் கும்பிட்டு கூத்துமாடி செய்ய போற்றி. புலர்வதன் முன் அலகிட்டு மெழுக்குமிட்டு பூமாலை புனைந்தேத்தி புகழ்ந்து பாடி தலையாரக் கும்பிட்டு கூத்துமாடி சங்கராசய போற்றி போற்றி. சங்கராசய போற்றி போற்றி என்றும் அலைபுனல் சேர் செஞ்சடையம் ஆதி என்றும் ஆரூராய் என்றென்றே அலரானில் முந்தைகான் மூவரிலும் முதலானான் காண் மூவிலைவேல் மூர்த்திகான் முருகவேட்குத் தந்தைகான் தன் கடமா முகத்தினார்க்கு தாதைகான் தாழ்ந்து அடியே வணங்குவார்க்குச் சிந்தைகான் சிந்தாத சித்தத்தார்க்குச் சிவனவன் காண் செங்கண்மால் விடை ஒன்று ஏறும் எந்தைகான் எழிலார் பொழில் கச்சி ஏகம்பன் கான் அவன் என் எண்ணத்தானே. பேராயிரம் பரவிவானோர் ஏத்தும் பெம்மானை பிரிவிலாடியார்க்கு என்றும் வாராத செல்வம் வருவிப்பானை மன்னும் திரமும் தந்திரமும் அருந்துமாகி தீரா நோய் தீர்த்தருள வல்லான் தன்னை திரிபுரங்கள் தீயழ திண் சிலை கை கொண்ட போரானை புள்ளிருக்கு வேளூரானை போற்றாதே ஆற்ற நாள் போக்கினேனே. அப்பன் நீ அம்மை நீ ஐயனும் நீ அன்புடைய மாமனும் மாமியும் நீ ஒப்புடைய மாதரும் உன் பொருளும் நீ ஒரு குலமும் சுற்றமும் ஓரூரும் நீ துய்ப்பனவும் உய்ப்பனவும் தோற்றுவாய் நீ துணையாய் என் நெஞ்சம் துறப்பிப்பாய் நீ இப்பொன்னீயும் மணி நீயும் முத்தும் நீ இறைவன் நீ ஏரூர்ந்த செல்வன் நீ. மடித்தாடும் அடிமை கண் அன்றியே மனநே நீ வாழும் நாளும் தடுத்தாட்டி தருமனார் தமர் செக்கில் இடும் போது தடுத்தாட்கொள்வார். கடுத்தாடு கரதலத்தில் தமருகமும் எரியகலும் கரிய பாம்பும் பிடித்தாடி புலியூர் சிற்றம்பலத்து எம்பெருமானை பெற்றாம் அன்றே. ஏ நீள நினைந்தடியே நீள நினைந்தடியே உமை நித்தலும் கைதொழுவே வாழனக்கள் மடவாள் அவள் வாடி வருந்தாமே. கோளிலி எம்பெருமான் குண்டையூர் சில நெல்லு பெற்றேன். ஆளிலை எம்பெருமான் அவை அட்டி தர பணியே. ஏ கொல்லை வளம் புறவில் திருக்கோளிலி மேயவனை நல்லவர் தாம் பரவும் திருநாவல ஊரனவன் நெல்லிட ஆட்கள் வேண்டி நினைந்தேத்திய பத்திவையும் அல்லல் களைந்துலகில் அண்டர்வானுலகாழ்பவரே. பொன்னார் மேனியனே புலித்தோலை அரை கசைத்து மின்னார் செஞ்சடை மேல் மிளிர்குன்றை அணிந்தவனே. மன்னே மாமணியே மழபாடியுள் மாணிக்கமே அன்னே உன்னையல்லால் இனி யாரை நினைக்கேனே. ஆலம் தான் உகந்து அமுது செய்தானை ஆதியை அமரர் தொழுதேத்தும் சீலம்தான் பெரிதும் உடையானை சிந்திப்பாரவர் சிந்தையுளானை ஏலவார் குழலாள் உமை நங்கை என்றும் ஏத்தி வழிபடப் பெற்ற காலகாலனை கம்பன் எம்மானை காண கண் அடியேன் பெற்றவாறே.
ஏ தில்லை வாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன் திருநீல கண்டத்து குயவனார்க்கு அடியேன் இல்லையே என்னாத இயற்பகைக்கும் அடியேன் இளையான்றன் குடிமாறன் அடியார்க்கும் அடியேன் வெல்லுமாமிக வல்ல மெய்ப்பொருளுக்கு அடியேன் விரிபொழில் சூழ்குன்ற யார் விரண்மிண்டற்கு அடியேன் அல்லிமன் முல்லையந்தார் அமர்நீதிக்கு அடியேன் ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்கு ஆளே பத்தராய் பணிவார்கள் எல்லார்க்கும் அடியேன் பரமனையே பாடுவார் அடியார்க்கும் அடியேன் முப்போதும் திருமேனி திண்டுவார்க்கு அடியேன் முழுநீரு பூசிய முனிவர்க்கும் அடியேன் அப்பாலும் அடிச்சார்ந்தார் அடியார்க்கும் அடியேன் ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்கு ஆளே. ஏ மற்று பற்றனக்கின்றில் திருப்பாதமே மனம் பாவித்தேன். மற்று பற்றனக்கின்றில் திருப்பாதமே மனம் பாவித்தேன். பெற்றலும் பிறந்தேன் இனி பிறவாத தன்மை வந்தெய்தினேன். கற்றவர் தொழுதேத்தும் சீர்கரையூரில் பாண்டி கொடுமுடி நற்றவா உனை நான் மறக்கினும் சொல்லும் நான் நமச்சிவாயவே. ஏ விரும்பினில் மலர் பாதமே நினைந்தேன் வினைகளும் விண்டன நெருங்கி வன்பொழில் சூழ்ந்தெழில் பெற நின்ற காவிரி கோட்டிடை குறும்பை மெல் மூலை கோதை மார்குடைந்தாடு பாண்டி கொடுமுடி விரும்பனே உனை நான் மறக்கினும் சொல்லும் நான் நமச்சிவாயவே. ஏ கோணிய பிறை சூடியை கரையூரி பாண்டி கொடுமுடி பெணிய பெருமானை பிஞ்ஞக பித்தனை பிறப்பில் பானுலாவரி வண்டரை கொன்றை தாரனை பட பாம்பரை நானனை தொண்டனூரன் சொல் இவை சொல்லுவார்க்கில்லை துன்பமே. ஏ மாதப்பிறை கண்ணியானை மலையான் மகளொடும் பாடி போதொடு நீர் சுமந்தேத்தி புகுவாரவர் பின் புகுவேன் யாதும் சுவடு படாமல் ஐயாறு அடைகின்ற போது காதல் மடப்பிடியோடும் களிறு வருவன கண்டேன் கண்டேன் அவர் திரு பாதம் கண்டறியாதன கண்டேன் கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டேன் வளர்மதி கண்ணியேன் ஆனை வார்குழலாளொடும் பாடி களவு படாததோர் காலம் காண்பான் கடை கண்ணிற்கின்றேன். அளவுபடாததோர் அன்போடு ஐயாறு அடைகின்ற போது இளமணனாகு தழுவி ஏறு வருவன கண்டேன் கண்டேன் அவர் திரு பாதம் கண்டறியாதன கண்டேன் கண்டேன் அவர் திருப்பாதம் கண்டறியாதன கண்டே. அம்மையே அப்பா ஒப்பிலாமணியே அன்பினில் விளைந்த ஆரமுதே பொய்மையே பெருக்கி பொழுதினை சுருக்கும் புழுத்தலை புலையனே ஏன் தனக்கு செம்மையேயாய சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமானே இம்மையே உன்னை சிக்கன பிடித்தே நான் எங்கெழுந்து அருளுவது இனியே.
பால் நினைந்து ஊட்டும் தாயினும் சால பரிந்து நீ பாவியேனுடைய ஊனினை உருக்கி உள்ளொளி பெருக்கி உலப்பிலானந்தமாய தேனினை சொரிந்து புறம் புறம் தீரிந்த செல்வமே சிவபெருமானே யானுனை தொடர்ந்து சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்து அருளுவது இனியே. தந்தது உந்தன்னை கொண்டது எந்தன் சங்கரா ஆர்வலோ சதுரர் அந்தம் ஒன்றில்லா ஆனந்தம் பெற்றே. நீ பெற்றது ஒன்று என்பால் சிந்தையே கோயில் கொண்டயம் பெருமான் திருப்பெருந்துறையுறை சிவனே எந்த ஈசா உடல் இடங்கொண்டாய் யான் இதற்கு இளம் ஓர் கைமாறே. பவளமே மகுடம் பவளமே திருவாய் பவளமே திருவுடம்பு அதனில் தவளமே களபம் தவளமே புரிநூல் தவளமே முறுவல் ஆடரவும் துவளுமே கலையும் துகிலுமே ஒருபால் துடியிடை இடமங்கொருத்தி அவளுமேயாகில் அவரிடம் களந்தை அணிதிகள் ஆதித்தேச்சரமே.
மன்னுக தில்லை வளர்க நம் பத்தர்கள் வஞ்சகர் போய் அகல பொன்னின் மண்டபத்து உள்ளே புகுந்து புவனியெல்லாம் விளங்க அன்னநடை மடவாள் உமைகோன் அடியோமுக்கு அருள் புரிந்து பின்னை பிறவி அறுக்க நெறி தந்த பித்தர்க்கு பல்லாண்டு ஊருதுமே. இரவாத இன்ப அன்பு வேண்டி பின் வேண்டுகின்ற பிறவாமை வேண்டும் மீண்டும் பிறப்பு உண்டேல் உன்னை என்றும் மறவாமை வேண்டும். இன்னும் வேண்டும் நான் மகிழ்ந்து பாடி அறவாணி ஆடும் போது உன் அடியின் கீழிருக்க என்றார். ஒரு நாள் இரண்டு நாளல்ல நான் உலகத்தில் உதித்த இது நாள் வரைக்கும் ஒழியாத கவலையால் தீராத இன்னல் கொண்டு உள்ளம் தளர்ந்து மிகவும் அரு நான் இயற்றிட்டவில் போலிருக்கும் அடிமை பால் அஞ்சேல் என்று ஆதரிப்பவர்கள் உனையன்றி யாருமில்லை. உண்மையாக இரு நாழிகை போதும் வேண்டாது நிமிடத்தில் இவ் அகில புவனத்தையும் இயற்றி அருளும் திறங்கொண்ட நீ ஏழையே நின்னல் அருளலரிதோ வருநாவலூரரு முதலோர் பரவும் இனிய புகழ் வளரு திருக்கடவூரில் வாழ் வாமி சுகநேமி புகழ் நாமி சிவசாமி மகிழ்வாமி அபிராமி உமையே. பத்தியால் யானுனை பல காலும் பற்றியே திருப்புகழ் பாடி பத்தியால் யானுனை பல காலும் பற்றியே திருப்புகழ் பாடி முத்தனாமாரனை பெருவாழ்வில் முத்தனாமாரனை பெருவாழ்வில் முத்தியே சேர்வதற்கு அருள்வாயே. உத்தமாதான சத்குணநேயா ஒப்பிலாமாமணி கிரிவாதா வித்தக ஞான சக்தி நீ பாதா வெற்றி வேலாயுத பெருமாளே முத்தியே சேர்வதற்கு அருள்வாயே. மதியால் வித்தகனாகி மனதால் உத்தமனாகி பதியாகி சிவஞான பரயோகத்தருள்வாயே. நிதியே நித்தியமேயன் நினைவேனற் பொருளாயோய் கதியே சொற்பரவேளே கருவூரில் பெருமாளே. ஆடும் பரிவேல் அணிசேவல் என பாடும் பணியே பணியாயருள்வாய். தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானை சோதரனே உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மதியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. திருச்சிற்றம்பலம். ஹரஹர நம பார்வதி பதையே. மகா தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, வேல் முருகனுக்கு. சிற்றம்பலம்.